திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ஸ் என்ற அமைப்பை நிறுவிய அதனுடைய நிறுவனர், ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு மகாவிஷ்ணு அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது என்னென்னா, இவரை பற்றி சர்ச்சையான கருத்துக்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இவர் வந்து ஆன்மீக பேச்சாளர். அதன் மூலமாக நல்ல பிரபலமான முறையில் அவர் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறார். அவருக்கென்று நிறைய ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு ஆன்மீகத்துறையில் அவர் ஒரு ஒரு புதுமையான முறையில் பல்வேறு கருத்துக்களை எளிதாக புரியக்கூடிய அளவில் தன்னுடைய சொற்பொழிவுகள் மூலம் தனக்கென்று ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்திருக்கிறார். அதன் மூலம் பல்வேறு பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ஸ்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் பல்வேறு வகையான சில நல்ல பணிகளையும் நல்ல அறப்பணிகளை எல்லாம் செய்கிறார். நல்ல பல்வேறு சமுதாய பணிகளை. இப்போ இவர் வந்து என்னென்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசும்போது சர்ச்சைக்கு சர்ச்சைக்குரிய விவாதத்தில் வந்து இவருடைய பேச்சு வந்து ஒரு இவர் அவருக்கே எதிர்ப்பாக ஆகிவிட்டது. நம்ம கர்ம பலனை பற்றி அவர் பேசும்பொழுது பாவம் புண்ணியம், பாவத்தின் காரணமாகத்தான் பிரச்சனைகள் இருக்குது, சங்கடங்கள் உண்டாகுது, கஷ்டங்கள் உண்டாகுது அப்படின்லாம் பல்வேறு கருத்துக்களை அவர் வந்து ஆன்மீக ரீதியான முறையில் அந்த குழந்தைகளுக்கு சொல்லும்போது அங்கே ஒரு அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை ப வே பணி செய்கிற ஆசிரியர் வந்து குறுக்கிட்டு விட்டார். குறுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்குள்ள ஒரு சர்ச்சையான ஒரு நிகழ்வு நடந்தது. அது நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம் வீடியோவில். அது கடைசியில் இவருக்கே எதிர்ப்பாக, மகாவிஷ்ணு அவர்களுக்கு கொஞ்சம் அது எதிர்ப்பான முறையில் திசை திருப்ப திசை திரும்பி அவர் பல்வேறு சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாருன்னு வைங்களேன். அது அதோடைய செய்தியை பற்றி நம்ம ரொம்ப விவாதிக்க வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சதே இப்போ சொன்னதே எதுக்கு சொல்லணும். ஆனால் இவருடைய ஜாதகம் அது என்ன முறையில் இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். இவருடைய ஜாதகம் எப்படி உங்களுக்கு கிடைச்சிது, எப்படி நீங்கள் கணிச்சிங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது யூடியூப்பில் பல்வேறு இவர் இவரை குறித்து பல்வேறு வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு வீடியோவில் ஒருவர் வந்து இவருடைய ஜாதகம் குறித்து விவாதித்தார். அப்போ இவருடைய பிறந்த தேதி இரண்டு ஏழு, அதாவது ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஃபோர் தேர்ட்டி பிஎம், அதாவது மாலை நாலு முப்பது மணி என்று இவர் பிறந்த நேரத்தெல்லாம் கூட துல்லியமாக அவர் சொன்னார். அது அப்படி அவர் சொன்னதை வைத்து அவர் அவங்க போய் பார்த்தேன் அப்படிங்கிற முறையில் அவர் சொன்னார். அப்போ அந்த தேதி மாதம் எல்லாமே வருடம் எல்லாமே சொல்லிவிட்டார். பிறந்த இடம், நேரம் எல்லாம் குறித்து விட்டார். அதெல்லாம் சொல்லிவிட்டார். அதை வச்சு நம்ம சரி இவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துருவோமே அப்படின்னு கணிச்சு பார்த்ததில் இப்போ இவருடைய ஜாதகம் என்னன்னா, இவர் வந்து லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம். லக்கணத்துக்கு நாலில் சனீஸ்வர பகவான், ஆறில் கேது சந்திரன், அசுபதி நட்சத்திரம் மேசராசி, செவ்வாய் ஏழாவது இடத்துல இருப்பதை பான பார்க்க முடிகிறது. சூரியனும் ஏழாவது இடம்தான். புதன் வந்து சூரியன் ஏழாவது இடம்ல எட்டாவது ஸ்தானம். நல்லா கவனிங்க, எட்டாவது ஸ்தானம். புதன் தான் ஏழாவது இடத்துல. சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறார் கடகத்தில். பன்னிரெண்டாவது ராசி லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் விருச்சிக லக்கணம் அல்லவா, லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் வியாழனும் ராகுவும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இது இப்போ இவருடைய ஜாதகம். ஆக இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இவருக்கு வந்து திசை வந்து சூரிய திசை நடக்கு. சூரியன் எட்டில் இருக்கிறார், லக்கணத்துக்கு எட்டில். திசை முடிய போகுது. ஒரு நாலஞ்சு மாதத்தில், இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே திசை முடிய போகுது. ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே அப்படி தான் இருக்குது. அஸ்வதி நட்சத்திரம், மேஷராசி. இப்போ இவருடைய சர்ச்சையான இந்த நிகழ்வில் இவர் எப்படி இவர் அதாவது இவருக்கு அந்த பொதுவாக இந்த விருச்சிக லக்கணக்காரங்க வந்து ஆன்மீகத்திலேயோ தெய்வீகத்திலேயோ ரொம்ப ஈடுபட்டால் அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறாங்களோ அதில் அதிகமான பக்தியை பெறுவாங்க. அதில் அதில் ஈடுபடணும். அதில் அதில் கொஞ்சம் அதிகமான ஆர்வத்தை அவங்க ஏற்படுத்தினா அந்த இது வளரும். அந்த ஆன்மீகத்தில் அவங்க ரொம்ப நாட்டம் ஏற்படு ரொம்ப ஈடுபட்டால் அவர்கள் அதிகமாக வளர்ச்சி பெறுவார்கள். அப்புறம் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி சனீஸ்வர பகவான் மிக வலிமையாக இருக்கிறார் ஜாதகத்தில். இந்த நாலாம் அதிபதி வந்து ஒரு பேச்சாற்றலை தரக்கூடிய, பேச்சில் வந்து அதிகமான ஈர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு ஒரு தன்மை உண்டு பார்த்துக்கிடுங்க. இரண்டாம் அதிபதி வந்து வாக்கு அது வாக்குக்குரியவர். பல்வேறு வகைகளிலே வாக்குகளாலே பேசினா பேச்சாற்றலை தருவார். நாலாம் அதிபதி வந்து அந்த பேச்சாற்றலை மேலும் அழகுபடுத்துவார். ஒரு பழமொழி உண்டு பார்த்துக்கிடுங்க. ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி. இதோடைய அர்த்தம் என்னென்னா, ஆலமரத்தினுடைய வேர்கள், அந்த வேரும் வேல் ஆளும் வே அதாவது இந்த வேம்பு மரம், அந்த அதுக்கு அதனுடைய குச்சிகள், இந்த இதுகெல்லாம் வந்து பல்லுல வந்து நல்ல பல்லுக்கு உறுதி தரும். அதை வச்சு ப்ர ப்ரெஷ் பண்ணும்போது அந்த சாறு பல்லில் பட்டு ரொம்ப பல்லை சுத்தப்படுத்தும் நல்லா அப்படின்னுங்கிறது கருத்து. அதே சமயத்தில் நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்றால் நாலு என்பது நாலடியார், ரெண்டு என்பது ரெண்டு வரிகள் கொண்ட திருக்குறள், நாலு என்பது நாலு வரிகள் கொண்ட நாலடியார். இந்த நாலடியார் என்ற நூலையும் திருக்குறளையும் நன்கு படித்தவர்கள் வந்து எந்த ஒரு மேடையையும் அதிகமாக நல்லா பேசிடலாம். எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அதுக்கு ஒரு திருக்குறளை உதாரணம் காட்டிடலாம். ரெண்டு பல திருக்குறள்களை உதாரணம் காட்டலாம், பல நாலடியார் பாடல்களையும் உதாரணம் காட்டலாம். அப்போ அந்த பேச்சு வந்து ரொம்ப ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு பேச்சாக மாறிடும் அப்படிங்கிறது இதனுடைய இலக்கிய கருத்து. இப்போ நாம் ஜோதிட ரீதியாக பார்த்தா நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி என்றால் இந்த ரெண்டாவது இடமும் இந்த நாலாவது இடமும் பேச்சாற்றலை அதிகப்படுத்தும். ரெண்டாவது இடம் தான் பேச்சாற்றலுக்கு அடிப்படை, வாக்குஸ்தானாதிபதி. நான்காவது இடம் அதை மேலும் மிளிர வைக்கும். அப்போ இதில் ஒரு நாலாம் அதிபதி நல்ல வலிமையாக இருந்ததுனால தான் தன் நல்ல ஆன்மீக சொற்பொழிவாக மூலமாக தனக்குன்னு ஒரு பெரிய கூட்டத்தை இவரால் சேர்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த பிரச்சனையாக வந்ததுன்னா ரெண்டாவது அதிபதி பன்னிரெண்டில் மறைந்து விட்டார். இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு லக்கணத்துக்கு ஆறாவது இடம், எட்டாவது இடம், பன்னிரெண்டாவது இடம் மறைவு ஸ்தானங்கள். அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலம் குறைந்து அதில் உள்ள திசைகள் நடந்தாலோ அல்லது அந்த கிரகங்கள் வந்து எப்போமாவது தன்னுடைய வேலையை மோசமான திசைகள் நடக்கும்போது திடீர்னு காமிச்சிடும் கூட்டு சேர்ந்து. அப்போ இவருக்கு ஏற்கனவே இப்போ சூரிய திசை, சூரியன் எட்டுலேருந்து திசை நடத்துது. சூரிய திசையில் சுக்கிர புத்தி கடைசி பகுதி, பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன். இந்த பன்னெண்டாம் அதிபதி வந்து அயன சயன போக ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அவமானத்துக்குரியவன், திடீர்னு அவமானப்படுத்தி விடுவார், சிக்கலில் மாட்டி விட்டுருவார். அப்படி ஒரு வகையில் இப்படி இந்த ஜாதகத்தில் இப்படி பிரச்சனைகள் வருவதற்கு இது இந்த ஜாதகம் வெளிப்படையான ஒரு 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 அந்த இந்த நிகழ்வுக்கு பொருத்தமாக காட்டு பார்த்துக்கிட்டுங்க. அப்போ இவர் எப்படி பிரபல்யமானார், அதற்கும் பதில் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளை சிக்குவதற்கு காரணம் என்னங்கிறதுக்கும் அந்த வியாழன் பன்னிரெண்டில் மறைஞ்சது, கூட ராகு வேறு இருக்கிறார். இந்த குருவும் ராகு சேர்க்கப்படுறது ஒரு வகையான ராஜயோகம் தான், நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது வந்து நல்ல இடங்களில் சேரணும். இது பன்னிரெண்டாயிரம் இடத்துல போய் சேர்ந்ததுனால தான் சிக்கல், இல்லைன்னா இது சிக்கல் கிடையாது. இது பன்னெண்டாவது இடம் தான் அவமானத்தனம் இல்லையா, ம மறைவு ஸ்தானம், திடீர் அவமானத்தையும் வேதனையும் ஏற்படுத்தி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவர் மாட்டிக்கிட்டார். இப்போ இந்த ஜாதகம் வந்து ஒரு சரியான ஜாதகம். ஆனால் அந்த சூரிய திசை வேறு இப்போ முடிய போகிற இன்னொரு நாலஞ்சு மாதத்தில் முடிஞ்சிரும் அப்படி தான் இருக்குது. அதற்கு பிறகு சூ சூரிய தசை முடிந்து சந்திர தசை வந்துட்டுனா இவருக்கு சில அதற்கு பிறகு படிப்படியாக சந்திர தசையும் தனது புத்தி கழியணும் பார்த்துக்கிடுங்க. அது ஒரு கொஞ்ச நாள் இருக்குது, ஒரு பத்து மாதம் அளவில் இருக்குது. அதற்கு பிறகு படிப்படியாக இதில் அந்த தசை எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். சந்திரன் வந்து ஆறாவது இடத்துல வந்து சந்திரனுக்கு ஒரு உசிதமான இடம் கிடையாது, அது ஒரு வில்லங்கமான இடம். ஆனாலும் இந்த சந்திரன் வந்து பாதகாதிபதி இந்த விருச்சிக லக்கணத்துக்கு. அவர் ஆறில் இருப்பது ஒரு வகைக்கு நல்லது தான். அது ஒரு வகையான எதிர்மறையாக என்ன சொல்லும், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடம் ராஜயோகம் என்று விபரீத ராஜயோகத்தை தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் இருக்குது. மேலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பல கருத்துக்களில் இந்த ஜாதகம் வந்து அனுபவ பலனுக்கு ஒத்துப்போகிறது. ஆக இது வந்து யூடியூப்பில் ஒரு ஒரு அன்பர் அவர் வந்து இவருடைய பிறந்த தேதியையும் அந்த நேரத்தையும் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் கணிக்கப்பட்ட ஜாதகம். அந்த எனவே அந்த அடிப்படையில் கணிக்கப்பட்ட ஜாதகமாக இதை நான் கருதுகிறேன். இருந்தாலும் இது வந்து அனுபவ பலனுக்கு சரியாக இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய முடிகிறது, உறுதியாக கூற முடிகிறது. நன்றி, வணக்கம்.